ஒரு அழகான காலை பொழுது. கவினும் அவனது குடும்பத்தினரும் குலதெய்வ கோயிலுக்குச் செல்ல தயாரானார்கள். தந்தை வேலன், தாய் அன்பு, அண்ணன் முகில் மற்றும் குட்டி தங்கை நிலா என அனைவரும் உற்சாகமாக புறப்பட்டனர். கவின் தனது சிறிய பையை தோளில் மாட்டிக்கொண்டு அம்மாவின் கையை பிடித்துக்கொண்டு நடக்கத் தொடங்கினான். அவர்கள் செல்லும் வழியில் ஒரு பெரிய மாந்தோப்பு இருந்தது. அடர்த்தியான மாமரங்கள் நிழல் தந்து நின்றன. அங்கே மரத்தடியில் வரிசையாக சில மரப்பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்தன. வேலன் மாந்தோப்பின் அழகை முகிலுக்கு சுட்டிக்காட்டி விளக்கினார். அந்த மரப்பெட்டிகளை சுற்றி தேனீக்கள் ரீங்காரமிட்டுக் கொண்டிருந்தன. அண்ணா, இதோ பார், தேனீக்கள் பூக்களிலிருந்து தேனை எடுத்து வந்து இந்த பெட்டியில் சேமிக்கின்றன என்று நிலா கவினிடம் சொன்னாள். தேனீக்களின் சுறுசுறுப்பைக் கண்டு இருவரும் வியந்து நின்றனர். அப்பா, தேனீக்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த தேனை நாம் எடுத்துக்கொள்கிறோமே, அது திருடுவது போல இல்லையா என்று கவின் கேட்டான். அதற்கு வேலன் மென்மையாக சிரித்துக்கொண்டே, ஆமாம் கவின், ஆனால் நாம் அந்த தேனை எடுத்து பாட்டிலில் அடைத்து இயற்கை மருத்துவத்திற்காக பயன்படுத்துகிறோம் என்று விளக்கினார். தேனீக்களை கடந்து அவர்கள் அகன்ற வயல்வெளிகளுக்குள் நுழைந்தனர். பச்சை நிற பயிர்கள் காற்றில் அலை போல ஆடின. அன்பு நிலாவின் கையை பிடித்துக்கொண்டு அந்த பசுமை பாதையில் மெதுவாக நடந்து சென்றாள். வயல்வெளியை தாண்டியதும் ஒரு சலசலக்கும் ஓடை வந்தது. முகிலும் கவினும் ஓடை நீரின் குளிர்ச்சியை ரசித்தனர். அதோ பார் கவின், அந்த மலையின் உச்சியில்தான் நமது கோயில் இருக்கிறது என்று முகில் தூரத்தில் தெரிந்த மலைக்கோயிலை காட்டினான். மலைக்கோயிலை அடைந்ததும் அனைவரும் பூஜையில் கலந்து கொண்டனர். கவினுக்கு அங்கே மொட்டை அடிக்கப்பட்டது. நீ இப்போது ஒரு குட்டி சாமி போல இருக்கிறாய் என்று அம்மா அன்பு கவினை தூக்கி முத்தமிட்டாள். கவினின் தலையில் சந்தனம் பூசப்பட்டிருந்தது. மாலை வேளை வந்தது. திடீரென ஓடையில் நீர் அதிகமாக வரத் தொடங்கியது. கரை திரும்புவது சவாலாக இருந்தது. வேலன் முதலில் நிலாவை தனது தோளில் தூக்கிச் சுமந்து பாதுகாப்பாக ஓடையை கடக்கத் தொடங்கினார். நிலாவை அக்கரையில் விட்ட பிறகு வேலன் மீண்டும் வந்து கவினை தூக்கிக் கொண்டார். கவின் அப்பாவின் கழுத்தை கட்டிக்கொண்டு நீரின் வேகத்தை பார்த்தான். பயப்படாதே கவின், அப்பா இருக்கிறேன் என்று வேலன் தைரியம் சொன்னார். அனைவரும் பாதுகாப்பாக அக்கரையை அடைந்தனர். சூரியன் மறையும் நேரத்தில் அவர்கள் வீடு நோக்கி நடந்தனர். இன்று எவ்வளவு அழகான நாள் என்று முகில் சொல்ல அம்மா அன்பும் அதை ஆமோதித்தாள். அந்த நாள் கவினின் மனதில் ஒரு பசுமையான நினைவாக தங்கியது.